கேப்டன் vijayakanthால தொடங்கப்பட்ட கல்லூரிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகி இருக்கு. captain vijayakanth திரைத்துறையில மட்டும் ஹீரோ இல்லை, மக்களுடைய மனங்களை வென்ற ரியல் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். அவர் சினிமால நடித்த காலகட்டத்திலையும் சரி, அரசியலுக்கு வந்து அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பிறகும் கூட மக்கள் எப்படியெல்லாம் அவரை கொண்டாடுறாங்க, இன்னைக்கும் அவருடைய நினைவிடத்துல போய் பார்த்தா எவ்வளவு பேர் தினமும் எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்து மரியாதை பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, கேப்டன் அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியாதவங்க யாராவது இருந்தா கூட அவருடைய மனசு எப்படி, அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சினிமால மட்டும் இல்லாம நடிகர் சங்கம் நஷ்டத்துல இருக்கு, நடிகர் சங்கத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லும் போது அதுல இறங்கி அந்த பொறுப்புகளை கையில எடுத்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு லாபத்துல நடிகர் சங்கத்தை அடுத்து வந்த தலைமை கையில கொடுத்துட்டு போனாரு. அரசியல்னு வரும்போதும் மிகப்பெரிய ரெண்டு ஆளுமைகள் இருந்த காலகட்டத்துல ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியை நிரூபித்து எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்து வரை உயர்ந்தவர் vijayakanth. அவருக்கு எப்பவுமே கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க படிக்கிறதுக்கு அப்படின்னா பல உதவிகளை அவர் செஞ்சிருக்காரு. எத்தனையோ எளிமையானவர்கள் இருந்து நமக்கு இப்ப பெரிய பிரபலங்களாக தெரியக்கூடியவர்களுக்கு கூட அவர் உதவி செஞ்சிருக்காருன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசா சொல்ல வேண்டியதில்லை. அப்படி அவருக்கு வந்து இந்த டூ தௌசண்டோடைய தொடக்கத்துல இரண்டாயிரத்தின் ஆரம்பத்துல ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படிங்கிற ஒன்றை தொடங்குறாரு. இந்த செங்கல்பட்டு வழியா போற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மாமண்டூர்ல தான் அந்த ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ் அவர் தொடங்குனது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கல்வி தந்தை ஆயிடணும், இந்த காலேஜை கட்டி இதுல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலேஜை அவர் திறக்கவே இல்லை. எத்தனையோ பேர் நம்ம கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. சாப்பாடு பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், இல்லை ஏதாவது ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் தேவைப்படுறவங்களுக்கு அந்த நிதி உதவி கொடுக்குறோம், இல்லை ஒரு தைய மிஷின் வாங்கி கொடுக்குறோம், இல்லை ஆட்டோ ரிக்ஷா வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி உதவிகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு தற்காலிகமான சொல்யூஷனை தான் கொடுக்கும். படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல முன்னேறி பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க, ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும், அவங்களோட லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு அப்பவே இருந்திருக்கு. இன்ஜினியரிங் காலேஜ் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் கணக்கே இல்லாமல் அவ்வளோ எங்க திரும்பி பார்த்தாலும் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு. பட் அந்த நைன்டிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவுக்கான எண்ணிக்கையில அப்போ இன்ஜினியரிங் காலேஜஸ் இல்லை. அப்படியான ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு இன்ஜினியரிங் காலேஜை உருவாக்குறாரு. ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கிறாரு. அப்படி பண்ணவர் வெறும் அந்த காலேஜை கட்டணும், அதில் மாணவர்கள் சேரட்டும், ஃபீஸ் கட்டட்டும், நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு எங்கேயுமே அதை பண்ணதே கிடையாது. அன்னைக்கு இருந்த சூழல்ல அதை கவனிச்சவங்க எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா, அங்கே காலேஜில் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும்ல, கவுன்சிலிங் மூலமாக சில இடங்கள் வரும், மீதி இடங்களை மேனேஜ்மெண்ட் கோட்டால நிரப்பிக்கலாம். அப்போ வந்து அவர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நிரப்பக்கூடிய இடங்களை கூட கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காரு. மொத்தமாக அரசாங்கம் என்ன ஃபீஸை நிர்ணயம் பண்ணுதோ அந்த ஃபீஸை கட்டிட்டு மாணவர்கள் உள்ளே வந்தால் போதும். அதுலேயும் பெரும்பாலான மாணவர்களுக்கு இவரே ஃபீஸ் கட்டுவார். யாராவது ஒருத்தர் வந்து அவருடைய ரசிகரோ இல்லை அவர் ரசிகரா இல்லைன்னா கூட ஒரு பொதுமக்களாக இருக்காங்க, வந்து வந்து என் ப வந்து என்னுடைய குழந்தைக்கு இன்ஜினியரிங் சீட் வேணும், ஆனால் என்னால் ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொன்னால் உடனே அந்த காலேஜ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஃபோன் பண்ணி இங்கேருந்து வருவாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுங்க, ஃபீஸை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு உடனே அவருடைய அக்கௌண்ட்லேருந்து அந்த மாணவர்களுக்கு அவர் ஃபீஸ் கட்டியிருக்காரு. இப்படி நிறைய உதாரணங்களை சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கேப்டன் தொடங்கிய அந்த ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ வேறொரு கல்வி நிறுவனத்தின் கைக்கு மாறி இருக்கிறது. இதுக்கு பின்னணி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து ஒரு நோட்டீஸே வந்தது, பப்ளிக் நோட்டீஸே வந்து இருந்தது. ஆண்டாள் அழகர் கல்லூரியை வந்து ஏலம் விட போறோம், அதாவது captain vijayakanth அவர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு இடங்கள்ல ப்ராப்பர்ட்டிஸை ஏலம் விட போறோம். எதனால் அப்படின்னா ஒரு பேங்க் லோனை ரிகவர் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு பப்ளிக் நோட்டீஸே கொடுத்துருந்தாங்க. அப்போ premalatha vijayakanth என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை இந்த மாதிரி அந்த அறிவிப்பு வந்திருக்கு, இருந்தாலும் நாங்கள் கூடிய சீக்கிரத்துல அதெல்லாம் சரி பண்ணி கல்லூரியை மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கல்லூரி அதன் பிறகு வந்து தொடர்ந்து மாணவர் சேர்க்கையெல்லாம் இருக்கட்டும், நிர்வாக ரீதியாக பல சிக்கல்கள் இருக்குது, காலேஜை தொடர்ந்து ரன் பண்ண முடியாத சூழல். அதனால தான் அவங்க ஒரு கட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, வேற ஒரு நிர்வாகத்துக்கு இதை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தனலட்சுமி காலேஜ், ஏற்கனவே அவங்க உயர்கல்வித்துறையில ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனம் இப்போ ஆண்டாள் அழகர் காலேஜை எடுத்துக்க போறாங்க, அவங்க தான் இனிமேல் நிர்வகிக்க போறாங்க, அவங்க பேர்ல தான் அது இயங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு ப பின்னணியில ஃபினான்ஷியலா பல ரீசன்ஸ் இருக்கலாம். பட் captain vijayakanth அப்படிங்கிற தமிழக மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒருவர் தொடங்கிய காலேஜ் இன்னைக்கு செயல்படலை, செயல்பட போறதில்லை, அது வேற ஒருத்தருடைய பேருக்கு மாறப்போகுது அப்படிங்கிறது உண்மையிலேயே அவரை நேசிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வருத்தம் தரக்கூடிய செய்தியாக தான் இருக்கும். ஏன் எத்தனையோ பேர் வந்து நானே பார்த்தேன் சோசியல் மீடியாவில் அந்த செய்திக்கு வந்து நான் அந்த காலேஜில் படிச்சிருக்கேன், கேப்டன் வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்காரு, நான் என்னுடைய ஒவ்வொரு முறை நான் சொந்த ஊருக்கு போகும்போதும் அந்த காலேஜை கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் எல்லாருக்குமே ஏதோ ஒரு கனெக்ட் ஆகும்ல. நம்ம ஒரு டிராவல் பண்ணும்போது எத்தனையோ ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் பார்ப்போம், எல்லா இடத்துலையும் நமக்கு அப்படி ஒரு ஒரு கனெக்ட் வர்றதில்லை. அந்த இடத்துல ஒரு கனெக்ட் வருதுன்னா அது கேப்டன் vijayakanthோட காலேஜ் அப்படிங்கிறதுனால தான். அப்படிப்பட்ட அந்த காலேஜ் வந்து இப்போ வேற ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக்கு போகுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, கொரோனா காலகட்டத்தை யாரால மறக்க முடியுமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டில மிக தீவிரமான கொரோனா காலகட்டம், உலகமே வந்து கொரோனாவை பார்த்து பயந்துகிட்டு இருந்த நேரம். யாராவது ஒருத்தர் கொரோனா வந்துருச்சுன்னா அவங்கள தனிமைப்படுத்தி வச்சிருவாங்க, அந்த வீட்டுக்கு போய் சீல் வைக்கிறது, அந்த வீட்டை வந்து குவாரண்டைன் பண்றதுன்னு இப்படியெல்லாம் இருந்துச்சு. ஆஹ் உயிரிழப்புகள் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. எங்கேயாவது யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்கள கொண்டு போய் வந்து புதைக்கணும், அவங்களுடைய இறுதி மரியாதையை செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட சில இடங்கள்ல இறந்த ஒருவருடைய உடலை புதைப்பதற்கு கூட வந்து அனுமதி கிடைக்கல. அவ்வளோ மோசமான சூழ்நிலை இருந்தப்ப captain vijayakanth வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா? கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குவாரண்டைன் பண்ணணுமா இல்லை சிகிச்சை கொடுக்கணுமா, என்னுடைய காலேஜிற்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை துரதிருஷ்டவசமா யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்றதுக்கு இடம் இல்லை அப்படின்ற பிரச்சனை வந்ததுன்னா என்னுடைய கல்லூரி வளாகத்துல நீங்க அவங்கள அடக்கம் பண்ணலாம், அதுக்கான பெர்மிஷனை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தார். இந்த மனசு யாருக்கு வரும்? எல்லாரும் கொரோனா வந்தப்ப எப்படா நம்ம தப்பிக்கலாம், நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியும், இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது உதவி பண்ணிட முடியுமான்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாரு. அப்போ அவர் சொன்ன அந்த காலேஜ் இருக்குல்ல, அதுவும் இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரி தான். அவருடைய கல்லூரி வளாகத்துக்குள்ள இடம் தரேன்னு சொன்னார். இப்படி தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் அந்த கல்லூரி வந்து மக்கள் நலனுக்காகவே இருந்திருக்கு. ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இப்படி பல வகையில உதவிகரமாக இருந்த அந்த காலேஜ் வந்து இன்னைக்கு இப்படியான ஒரு நிலைக்கு வருது அப்படிங்கிறது எல்லோருக்குமே பொதுவான ஆட்கள் கூட வந்து யோசிக்கிறாங்க, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு இது, அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு, இன்னைக்கு அந்த காலேஜை வந்து இப்படி வேற ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்கு போகுதே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எமோஷ்னலான விஷயமா தான் இது பார்க்கப்படுது. ஒருவேளை நீங்க அந்த கல்லூரியில படிச்சிருந்தீங்கன்னா ஆண்டாள் அழகர் கல்லூரி குறித்து உங்களுடைய நினைவுகளையும் captain vijayakanth பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.